இந்த இருள் விடுகின்ற ஒளி புலர்கின்ற தருணம் எது, அது புள்ளி வைத்து பாட முடியவில்லை. எப்போ இது விலகுகிறது என்று தெரியவில்லை. அது வந்து பின்னால மாணிக்கவாசகர் சூரியன் எழ எழங்கிறார். நல்ல ஓரமுள்ளு காட்டுக்குள்ள ஒத்த குயில் கூவையில நெட்டுக்கு கிழக்கு பக்கம் செவக்கும். ஓரமுள்ளு காட்டுக்குள்ள ஒத்த குயில் கூவையில நெட்டுக்கு கிழக்கு பக்கம் செவக்கும். பொழுது நிமிஷ நிமிஷமா விடியும், பொழுது நிமிஷ நிமிஷமா விடியும் என்று சொல்வதுண்டு.
ஆஹா.
அருணன் இந்திரன் திசை அணுகினான். இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலத்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்ற அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி 22ஆம் நாள் இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியிலே இரண்டாவது பாடல். இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் ஒரு ஓவியம் நமக்கு வரைந்து காட்டுவதாக எனக்கு தோன்றுகிறது.
சொல்லுங்க.
பொதுவா சின்ன பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துல ஓவிய வகுப்புல பயிற்சி பெறும் பொழுது முதல்ல எடுத்த உடனே ஒரு வானம், அதுல ஒரு சூரியன் அல்லது நிலா, பக்கத்துல ஒரு தென்னை மரம், அப்படி ஒரு நதி வர்ற மாதிரி ஒரு மலை தொடர் இது, அல்லது அந்த மலை முகட்டுல கீழே வந்து அடிவாரத்துல ஒரு சின்ன குடிசை, இதுதான் ஆரம்பத்துல படிப்போம் எல்லாரும், அதை தான் முதல்ல வரையிறது. அது மாதிரி இதுல ஓவியம் வரைய பழகுகிறார் மாணிக்கவாசகர் பெருந்தகை.
பழக்குகிறார்.
பழக்குகிறார். ஆமா, அதுவும் வாஸ்தவம் தான். சூரியனுடைய அந்த கிரணங்கள் வருவதற்கு முன்பாக அந்த ஒளியை நமக்கு அறிவிக்கக்கூடியது வந்து அருணனுடைய அந்த ஒளிக்கற்றைகள் தான். அவன்தான் தேர் சாரதியும் கூட. அப்படி அந்த அருணனுடைய வரவு வர வர கிழக்கு திசையிலிருந்து அப்படியே இந்திரனுடைய திசையிலே ஒளி வருகிறது என்று அந்த அழகான காட்சியை நமக்கு முதலிலே விவரிக்கின்றார். அப்படி சூரியன் எழ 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 இருள் அந்த இடத்தை விட்டு அகலுகிறது. நீங்க சொன்ன மாதிரி மறைகிறது, எப்படி வேணாலும் சொல்லலாம். அதை நம்ம பொறுத்த வரைக்கும் பாக்குறதுக்கு அகன்று விடுவது போல இருக்கும், ஆனால் மறைந்து இருக்கிறது அந்த இருள் என்பது. இதிலே ஒளி துலங்குகிறது என்று சொன்னால் இந்த ஒளி இருட்டை இரவை முடித்து வைக்கக்கூடிய ஒளியாக மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய அகையிருளை விளக்கக்கூடிய ஒளியாகத்தான் நாம் பார்க்கின்றோம். இதில் வண்டுகள் முரல்கின்றன. இந்த முரல்வதுங்கிற தூய தமிழ் வார்த்தை பெரும்பாலும் இன்னைக்கு வழக்கத்துல இல்லை. இந்த முரல்தல் அப்படின்னா இசைக்கக்கூடியது, வண்டினுடைய ரீங்கார சப்தம்.
எனக்கு தெரிந்த யோக பயிற்சியிலே சொல்லுவார்கள், மனம் ஒரு விதமாக அமைதி இல்லாமல் இருக்கிற பொழுது அதுக்கு வந்து பிராமரி என்ற ஒரு மூச்சு பயிற்சி சொல்லுவார்கள்.
பிரமரம்னா வண்டு.
அந்த வண்டினுடைய சத்தம் போல ஒரு மூச்சு பயிற்சி ஒன்று சொல்லித் தருவார்கள். அதை செய்கிற பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் குறையும் அப்படிங்கிறது இன்னைக்கு கூடிய இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது.
யோகத்திலே அதுவே இயல்பா கேட்கும், இந்த ஒலியும் கேட்கும்.
ஆமா, இந்த வண்டு முரளுவதனால தான், அந்த சத்தம் வருவதனால தான் அது அதற்கு பெயர் அப்படின்னு சொல்றதும் உண்டு. அடுத்ததாக கண்ணபிரானுடைய கையில இருக்கக்கூடிய அந்த குழல், அவர் அதை வந்து வாசிப்பதனால அதுல இருந்து சத்தம் வருவதனால அவருக்கு முரளி என்கின்ற திருநாமம் வந்ததாகவும் படித்திருக்கிறேன்.
அந்த மூங்கிலுக்கு முரளி என்று நம்ம வேயின்னு சொல்றோம் இல்லையா, வேணு சொல்றோம், அது முரளி.
இப்படி ஒரு ஓவியம், மூங்கிலுக்கு வேங்குழல். அப்படி இந்த திருப்பள்ளி எழுச்சியில மாணிக்க வாசகர் நமக்கு ஒரு ஓவியம். அதோட மட்டும் இல்லை, இப்ப நம்ம நிறைய பாத்தீங்கன்னா ரீல்லாம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போடுறோங்க இல்லையா, அதுல பார்த்தா அவங்களுடைய படமும் இருக்கும், அதுக்கு ஒரு பாடல், அவங்களே இதற்கு பொருத்தமான ஒரு பாடலையும் தேர்ந்தெடுத்து அதுல சேர்த்து போடுறாங்க இல்லையா. அன்னைக்கு இன்ஸ்டாகிராமே இல்லை, ஆனால் மாணிக்க வாசகர் அவரே ஒரு ஓவியம் வரைகிறார், அதற்கு ஒரு பின்னணி இசையை சேர்க்கிறார், அந்த இசையிலே இறைவனை பார்க்கிறார். அருள்நிதி தரும் மலையே என்று சொல்லுகிறார் என்றால் அந்த அருளை தரக்கூடியவனாக இறைவனை பார்க்கிறார்.
பெருமை. நான் வண்டிலிருந்தே வரேன்.
வாங்க.
பிரமரம் என்பது பெயர், பிரமரீயம் என்பது அந்த சத்தத்துக்கு பெயர், அதான் முரளுதல். ஸ்ரீசைலத்து அம்பிகைக்கு பேர் பிரமராம்பிகா. இது ஒரு பக்கம். எங்க கம்பன் கழகத்தவர் இல்லையா, உங்களுக்கு கம்பன் அடிப்படை சா கணேசன் ஐயாவை தெரிஞ்சிருக்கும்.
நன்றாக நன்றாக.
ஒரு முறை நின்று சும்மா பேசிட்டு இருக்கும்போது அவர் எங்ககிட்ட சொன்னார், எங்க நல்லா ஞாபகம் இருக்கு, தம்பி சில பெயர்கள் வந்து தமிழ்ல வந்து காரண பெயர் இடுகுறி பெயர். ஆமா ஆமா ஐயா, இது அதிகாரண பெயர் அப்படின்னாரு. எது ஐயா? நிமிரு அப்படின்னாரு. நிமிருன்னா ஒரு வண்டுக்கு பெயரா, ஏன் தெரியுமா? அந்த வண்டு பறக்கும் போது சத்தம் அப்படி இருக்கும், நிமிர் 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 அப்படி இருக்குமா, அதனால அதுக்கு நிமிருன்னே பேர் அப்படின்னு சொன்னார். சரி, நீங்க வண்டுன்னு சொன்ன உடனே அது எனக்கு ஞாபகம் வந்தது. அருணோதயம் என்னும் பொழுது சூரியனுடைய தேர்ப்பாகன் காலையில் சூரியன் தோன்றும் முன் தோன்றுகின்ற ஒளி செந்நிறம் அருணோதயம் சொல்றோம், செவ்வானம் என்று சொல்றோம்.
அருணன்.
இந்த இதுக்கு ரெண்டு விதமா குறிப்பு இருக்கு. ஒன்று வந்து இதைத்தான் உஷஸ் என்கின்ற வைகறை காலம். இதை சொல்ல முயன்று தோற்கின்றன வேதங்கள். எத்தனையோ ரிக்வேத பாடல்கள் நானே கொஞ்சம் மொழிபெயர்த்திருக்கிறேன். அதுல வந்து இது சரியான புள்ளி எது, இந்த இருள் விடுகின்ற ஒளி புலர்கின்ற தருணம் எது? அது புள்ளி வைத்து பாட முடியவில்லை. எப்போ இது விலகுகிறது என்று தெரியவில்லை. அது வந்து பின்னால மாணிக்கவாசகர் சூரியன் எழ எழங்கிறார்.
கொஞ்சமா.
நல்ல ஓரமுள்ளு காட்டுக்குள்ள ஒத்த குயில் கூவையில நெட்டுக்கு கிழக்கு பக்கம் செவக்கும். ஓரமுள்ளு காட்டுக்குள்ள ஒத்த குயில் கூவையில நெட்டுக்கு கிழக்கு பக்கம் செவக்கும். பொழுது நிமிஷ நிமிஷமா விடியும், பொழுது நிமிஷ நிமிஷமா விடியும் என்று சொல்வதுண்டு.
ஆஹா. அதுவும் இந்த கார்காலத்துல பொழுது வந்து வர்றது வந்து ரொம்ப மெதுவா வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் போறது பார்த்தா திரும்ப பாக்குறதுக்குள்ள மாலை பொழுது வந்து விடும்.
போயிடும் போயிடும் போயிடும்.
அது ஒரு வித்தியாசமான இது.
இது ஒன்று. இன்னொன்று, இந்த அருணோதயம் அந்த நேரத்துக்கு ஆங்கிலத்துல ஃபால்ஸ் டான் அப்படின்னு சொல்கிறார்.
ஓ.
அது ஒரு பொய்க்காலை, அது ஒரு தோற்றம், காலையின் பொய்த்தோற்றம் அருணோதயம் என்று அந்த வனப்பகுதிகளிலே இருக்கக்கூடிய வேடுவர்கள் சொல்வார்கள்.
ம். ம்.
அவர்கள் ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்பது அவர்களே பதிவும் செய்திருக்கிறார். இந்த அருணோதயம் தோன்றுகின்ற அந்த சமயத்தில், இந்த அருணோதயம் தோன்றுகின்ற பொழுதில், தோன்றுவதற்கு சற்று முன்பு விடிந்து விட்டது என்று நம்பி சில பறவைகள் பாடத் தொடங்கிவிடும்.
ம்.
அதுல குயில் ஒன்று.
ம்ஹும். ம்.
அப்புறம் பார்த்தா விடியாது, கொஞ்சம் நேரமாகும். அதனால அது கொஞ்சம் ஏமாந்து திரும்ப உறங்க போகும்.
ம்.
இங்க குயில் பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கு கூவோ கூன்னு கூவி நம்மளை எழுப்பிட்டு அது திரும்ப தூங்க போயிடும்.
அது
அப்புறம் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு மேல ஓ விடிஞ்சிருச்சாக்கும் அப்படின்ட்டு திரும்ப வரும்.
திரும்ப வெளில.
அதனால இந்த அருணோதயத்துக்கு பின்னால அப்படி இருக்கு. ஆனா அதான் அவனுடைய கருணை வளர வளர கண்ணும் விரிகின்றது என்கின்ற பொருளை இந்த எழ எழ என்கின்ற இரண்டு சொற்களிலே மணிவாசக பெருமான் நமக்கு கொடுக்கிறார்.
ம். அடடா.
இது ஒன்று.
இறைவனை அதுல சொல்லக்கூடிய ஒரு அருமையான சொல் நயன கடிமலர் மலர.
இதுல என்ன அழகு பாருங்க.
சொல்லுங்க.
நயனம்னா கண், நயனம் மலர்னா ஓகே, கடிமலர் மணக்கும் மலர்.
கண்ணு கடிமலர்.
கடிமலர்ங்கிறது மனமுள்ள மலர்.
புதிதுன்னு அதுக்கு பொருள் உண்டு.
புதிதுன்னு பொருள் இருக்கு
ஏன்னா முருகனை சொல்ற போது கடி உண்ணும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருக்கு.
ம்.
எனக்கு வந்து இப்படி கற்பனை பண்ணி பார்க்கறது தான் நல்லா இருக்கு.
ம். சொல்லுங்க.
இது தாமரைன்னு சொன்னப்புறம் பாதமும் தாமரை கண்ணும் மலர் அப்படின்னு சொல்லும்போது அதுல ஏன் மனம் இருக்கக்கூடாது?
ம். கண்கள். ஆ.
அவன் பார்வை அப்படி திறந்த உடனே நம்ம மனசு நல்லாயிடுது இல்ல, மென்மையாகி போகிறது அல்லவா, நல்ல எண்ணங்கள் தோன்றுகின்றது அல்லவா, ஒரு நெகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா, அதுதான் மனம்.
ம். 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 ம்.
கண்ணென்னும் மலருக்கு மனம் எது?
நம்முடைய நெஞ்சிலே அவன்பால் காதல் ஏற்படுவது தானே. அதனால கடி, அந்த கடி என்கின்ற சொல்லுக்கு மனம் என்கின்ற பொருளும் இங்கே பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். இதுல மேலும் இந்த வண்டுக்கு 6 கால்கள் அப்படிங்கிறதுனால அறுபதம்னு சொல்றது உண்டு இல்லையா? இது அப்படிதானா பொருள்?
ஆமா,
அல்லது இறைவனுடைய பாதத்திற்காக அறுபதம் அப்படின்னு சொல்றதா?
இல்ல இல்ல இல்ல, 6 கால்கள் உள்ளதால் இது ஷட்பதம் என்று இதற்கு பெயர் அப்படின்னு காஞ்சி பெரியவரும் இதை சொல்லியிருக்கார்.
வண்டை குறிக்கக்கூடியதுதான் இது. ஓ.
இல்லை, இன்னும் ஒன்று, இதுல அந்த கடைசி 2 வரிகள் ரொம்ப அற்புதமான வரிகள். அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்றார். இறைவன் மலையாகவும் கடலாகவும் சொல்கிறார். ஏன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
பொதுவாக இவங்க சொல்லக்கூடிய பொருள் நிலை கலங்காது இருத்தலால் அது மலை, அப்புறம் ரொம்ப நிறைவாய் இருப்பதால் அது கடல்.
கடல்.
எனக்கு அப்படி தோன்றவில்லை, இன்னும் கொஞ்சம் இப்படி சிந்தித்து பார்க்கலாம் என்று தோன்றுகிறது.
ம். ம்.
மலை அசையாது, கடல் நில்லாது, ஒருபொழுதும் அமைதியா இருக்காது.
ஆமா. <laughs>
அந்த நிலைப்பும் இந்த சலனமுமே கடவுள்தான். இது ரெண்டுமே.
ம்.
இப்போ மௌனம் என்பது இறைவன் என்றால் சொல் எப்படி இறைவன் இல்லாமல் போகும்?
ம். ம்.
மொழி எப்படி இறைவன் இல்லாமல் இன்னொன்றாக இருக்க முடியும்? இந்த உலகில் ஏன் எந்த உலகத்திலும் இறைவன் அல்லாத ஒரு பொருள் இருக்க வாய்ப்பே இல்லை. இது ஒன்று. மலை உயிரற்றது என்று நாம சொல்லுகிறோம், இனர்ட், அசையாமை என்பது.
சொல்லுகிறோம்.
கடல் அது வெறும் ஒரு நீர் நிலைதானே, அதையும் உயிரற்றது என்று நினைக்கிறோம். ஆனால் உயிரற்றது போல தோன்றுகின்ற இந்த மலையை நம்பி வாழுகின்ற உயிர்கள் எத்தனை?
தனி.
இந்த கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் பூமியில் கூட கிடையாது என்று அறிவியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆமா. ம். ம்.
அப்படி குணம் குறி இல்லாதவன், எந்த விதமான கொள்கையும் இல்லாதவன், போக்கும் வரவும் இல்லாதவன், ஆமா அப்படித்தான் இருக்கிறான்.
புணர்வும் இல்ல பண்ணீங்க. ம்.
அவன் மலையை போல இருக்கிறான், கடலை போல இருக்கிறான்.
அப்படித்தான். ம்.
ஆனால் அவன் தான் நம்மை தாங்குகிறான், அவனில் தான் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன என்று சொல்லுகிறான்.
ம். அப்படி எல்லாமுமாக இருக்கும் இறைவனை பள்ளி எழுந்தருளாயே என்று இன்றைக்கு இரண்டாவது நாளாக திருப்பள்ளி எழுச்சி பாடி சிறந்திருக்கின்றார். நாளைய தினம் மூன்றாவது திருப்பள்ளி எழுச்சி பாடலை சிந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.